நடிகர் arjun dass இப்ப பத்திரிகையாளர்களை பார்த்து சந்தோஷமான ஒரு அப்டேட்டை கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். தமிழ் சினிமாவில இன்னைக்கு ரீசன்ட் பீரியடா இளம் நடிகரா வலம் வந்துட்டு இருக்க பர்சன்னா arjun dass தான். அது மட்டும் இல்லாம அவர் விசித்திரமான வசீகரமான குரல்னால இன்னைக்கு ரசிகர்களை தாம் பக்கம் இழுத்து வச்சிட்டு இருக்காரு. முக்கியமா சொல்லணும்னா இவருக்குன்னு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளமே இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். kaithi படத்துல பயங்கரமான ரோல்ல வில்லனா நடிச்சிருந்திருப்பாரு. கொஞ்ச காலம் தான் இளம் நடிகரா வலம் வந்துட்டு இருந்த இவரு திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஹை பீக்ல போயிட்டாருன்னு சொல்லி ஆகணும். aneethi, pore அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படத்திலுமே டிஃப்ரெண்ட் ரோல்ல நடிச்சு நம்ம எல்லாருமே ஈர்த்து வச்சிருந்திருக்காரு. விரைவிலேயே அவரோட நடிப்புல mauna guru சத்ரகுமார் இயக்கத்துல ரசவாதி அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆக போதாமா. சோ அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் பத்திரிகையாளர்கள் எல்லாருமே பார்த்திருந்திருக்காரு. நேர்ல சந்தித்தது மட்டும் இல்லாம அவங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே ரொம்பவே கியூட்டா ஆன்சரும் பண்ணியிருந்திருக்காரு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னோட இந்த திரைப்பயணத்துல நீங்க எனக்கு மிக பெரும் உந்துதலா இருந்திருக்கீங்க. என் குரலை மெயினா குறிப்பிட்டு நீங்க பாராட்டி இருக்கீங்க. முக்கியமா சொல்லணும்னா தனித்தனியா நான் செஞ்ச சில கதாபாத்திரங்களை குறிப்பிட்டு இதுல இது இருக்கு இல்ல அப்படிங்கறத நீங்க சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்ற இந்த விஷயம் எல்லாம் எனக்கு இன்னைக்குமே ஊக்கம் அளிச்சுட்டு தான் இருக்கு. என் வளர்ச்சிக்கு மிக ரொம்ப முக்கியமான காரணம்னா நீங்க மட்டும்தான். அதுக்கு உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா நான் thank பண்ணியே ஆகணும். என்னுடைய இந்த பயணத்துல எனக்கு வாய்ப்பளித்த எல்லாருக்கும், அது மட்டும் இல்லாம முக்கியமா இயக்குனர்களுக்கும், எனக்காக இந்த கேரக்டர் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அதை தொடர்ந்து இயக்குனர் சாந்தகுமாரோட எனக்கு வேலை பார்க்கறது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பயங்கரமான ஒரு அனுபவம். mauna guru எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அவர் கூப்பிட்ட போது ரொம்ப ஹாப்பியா போன கதை எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவர் படத்துல நடிக்கிறது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையாவும் இருந்துச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு டாக்டர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கொஞ்ச நாள் வெளியில போறாரு. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல என்ன நடக்குதுன்னு தான் முழுக்க முழுக்க அந்த கதையில இருக்கும். இதுக்கு மேல என்னால கதையை சொல்ல முடியாது, படத்தை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டாரு. இதுல ஒரு பத்திரிகையாளர் ஒரு சில கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேட்டார்னா, நடிகரா இருக்கிறது உங்களுக்கு ஹாப்பியா இருக்கா, இல்ல வேற எது துறையில நீங்க விரும்புறீங்களா, அதுலதான் நீங்க இருக்க போறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது யோசிக்காம டக்குன்னு பதில் சொல்லியிருந்திருக்காரு. நடிகரா இருக்கிறது தான் எனக்கு செம்ம ஹாப்பியா இருக்கு. இந்த திரைத்துறையில இருப்பது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், இதுதான் எனக்கு சந்தோஷத்தை கடைசி வரைக்கும் கொடுக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு arjun dass பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் ரசிகர்களுக்கு மத்தியில இன்னைக்கு பயங்கர ஹாப்பியை கொடுத்திருக்கிறதா சொல்லி ஆகணும். முக்கியமா சொல்லணும்னா arjun dass நடிச்சு ரிலீஸ் ஆக போற படம் இப்ப மே பத்தாம் தேதி கண்டிப்பா ஆகிடுங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ரசிகர்கள் எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எப்ப அவர் படத்தை பார்க்க போறோம்னு சொல்லிட்டு. arjun dass பேசினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவரோட படம் ரிலீஸ் வேற ஆக போகுது, எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.